அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் ஒரு ரொம்பவுமே முக்கியமான பதிவு பார்க்க போகிறோம். இது ஒரு அமானுஷ்யம் சம்பந்தமான பதிவும் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிலர்லாம் இறந்தவர்களை திட்டிகிட்டே இருப்பாங்க. அதாவது அவங்க ஏதாவது அவங்க அவங்க வாழும்போது ஏதாவது தப்பு செஞ்சிருக்கலாம், இல்லை ஏதாவது உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துருக்கலாம், இந்த மாதிரி அவங்க நிறைய தப்பு பண்ணியிருக்கலாம் அந்த இறந்தவங்க. ஆனாலும் அந்த இறந்ததுக்கு அப்புறமும் அவங்கள வந்து ஒரு சிலர் வந்து திட்டிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறந்த ஆன்மாவை வந்து திட்டிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி திட்டுறது நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூடாது. ஒரு மனிதன் இறந்த பிறகு அந்த ஆன்மாவை திட்டுவது மிகப்பெரிய பாவம். ஏன்னா அந்த ஆன்மா வந்து எப்படி அது இறந்ததற்கப்புறம் அது எந்த ஆன்மா இறந்ததற்கப்புறம் எவ்வளவு துன்பம் அடைகிறது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு அவங்க துன்பத்தை ஒரு சில ஆன்மாக்கள், ஏன்னா அவங்க வாழும்போது தவறு செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அந்த பாவத்தை கண்டிப்பாக அந்த ஆன்மா அனுபவிக்கும். நம்ம திட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கும் அந்த பாவம் வந்து சேரும். ஒருவர் என்னதான் பெரிய தவறு செஞ்சிருந்தாலும் அந்த ஆன்மா இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஆன்மாவை கண்டிப்பாக திட்டக்கூடாது. இது வந்து சாஸ்திர ரீதியாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒரு இறந்த நபரை திட்டுவதனால் கண்டிப்பாக அது யாராக இருக்கட்டும், உங்களுக்கு எதிரியாக கூட இருக்கட்டும், உங்களுக்கு எந்த கெடுதல் செய்தவராகவும் இருக்கட்டும், அந்த மாதிரி இறந்தவங்களை கண்டிப்பாக திட்டக்கூடாது. ஏன்னா ஆன்மா வந்து ஆன்மாவின் நிலை வேறு. மனிதனாக இருக்கும் ஒரு ஒருவர் இறந்த பிறகு ஆன்மாவாக மாறிய பிறகு அந்த ஆன்மா அதனுடைய பாவ புண்ணியங்களை கண்டிப்பாக அனுபவிக்கும். அது நம்ம தான் திட்டி அதற்கு அந்த பாவம் போய் சேரணும் அப்படின்னு கிடையாது. ஒருவர் வந்து நமக்கு ஏதாவது கெடுதல் பண்ணியிருந்தோம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மனதார நம்ம வருந்தும் போது கண்டிப்பாக அந்த பாவங்கள்லாம் அவங்களுக்கு போய் சேரும். அவங்க இறந்ததுக்கு அந்த யாராவது உங்களுக்கு எதிரியாக இருந்தா அந்த உங்களுக்கு கெடுதல் செய்தவர்கள் இறந்த பிறகும் அவர்களை போட்டு இப்போ எனக்கு பணம் தரலை, பணம் கொடுத்து த திரும்ப தரலை, எனக்கு ரொம்ப துரோகம் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு இறந்தவர்களை போட்டு அவங்கள திட்டக்கூடாது அப்படின்னு சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து என்னுடைய மேலான கருத்து, அட்வைஸ் எதுவும் கிடையாது. கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இறந்த ஒரு நபர்களை கண்டிப்பாக எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. ஆன்மா சாந்தி அடையட்டும் தான் நினைக்கிறோம். அது வந்து நமக்கு புண்ணியம்தான் வந்து சேரும். நம்ம சேனலில் இன்னும் நிறையா ஆன்மீக தகவல்கள் இருக்குது, உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாகவும் இருக்கும்.
இந்த பதிவை பற்றிய கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ல கேட்கலாம். நிறை குறைகளை கண்டிப்பாக சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.